Praise the Lord. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த யூபிலி ஆண்டு 2025 சென்னையில் Ambattur arulalayam தியான மையத்தில் 31வது பொங்கல் நற்செய்தி பெருவிழா நடைபெறுகிறது.
அற்புதம் அதிசயம் இந்த ஆண்டு நடக்க போகுது.
ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்க அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்ற இறைவார்த்தையின் அடிப்படையிலே நற்செய்தி பெருவிழாவை வழிநடத்த தருமபுரி மறைமாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் அவர்களும் அவரோடு இணைந்து அருட்பணி ஆண்டனி பையப்பள்ளி விசி, அருட்பணி ஜார்ஜ் பூநாட்டு விசி, அருட்பணி varghese vc, அருட்பணி ஆல்பர்ட், அருட்பணி ரிச்சி வின்சென்ட், அருட்பணி எம்ஐ ராஜ், அருட்பணி PA Jacob, அருட்பணி டேனியல் விசி, அருட்பணி சாஜு விசி மற்றும் சகோதரர் ஜான்சன் இவர்கள் தலைமையில் இந்த நற்செய்தி பெருவிழாவானது வழிநடத்தப்பட உள்ளது.
நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் அவர் பலத்தால் நடக்க போகுதே, அது உன் கண்கள் பார்க்க போகுதே.
பொங்கலில் பொங்கலோ பொங்கல் என்று நாம் வாழ்த்துவது போல இந்த நாட்களிலே இறையருள் நம் வாழ்வில் பொங்க உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.